इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा।
போதுமே உங்க கேரண்டி.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
மகாராஷ்டிராவிலையும் பாரதிய ஜனதாவுக்கு மிகப்பெரிய உட்கட்சி குழப்பம் இருக்கு, கேண்டிடேட் வைஸ் அதிருப்தி இருக்கு, குஜராத்லயும் அதே அதிருப்தி இருக்கு. அப்ப அந்த பிளாக்ல போன தடவை பாரதிய ஜனதா சிவசேனா கூட்டணியோட ஜெயிச்ச ஏரியா அது. கிட்டத்தட்ட 70 சீட்டு, 70 சீட்ல வந்து 60 சீட்டுக்கு மேல வந்து பாரதிய ஜனதா, குஜராத் 100%. ஆனா இந்த தடவை அதுல வந்து குறையும். பிஜேபிக்கு ஏற்படுற லாஸ்ங்கிறது நான் பிஜேபி அணிக்கு கெயின். அப்போ சவுத்து மகாராஷ்டிராலாம் சேர்த்தாலே வந்து குறைந்தபட்சம் வந்து 175 தொகுதி நான் பிஜேபி அணிக்கு போகுது. உத்தரப்பிரதேசத்துல பின்னடைவு என்பது எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விஷயம் தான். போன தடவை 61 சீட்டு, கண்டிப்பா இந்த தடவை அந்த இலக்கு அவங்களால போக முடியாது. 2 கோடி பேருக்கு வேலை அப்படிங்கிறதான அவங்களோட முதல் வாக்குறுதி. அப்படின்னா ஒரு சாதனையா என்ன சொல்லணும், இத்தனை பேருக்கு இவ்வளவு இந்த இந்த இடத்துல வேலை கொடுத்துருக்கேன்னு சொல்லணும்ல. ஆனா நான் ராமர் கோயில் திறந்து வச்சேன்னு சொல்றதுதான் அவர் சாதனையா இன்னமும் மோடி சொல்றாருன்னா ஒரு பெரிய பதற்றம் இருக்கு அப்படின்னு தான் நான் உணர்றேன். சில நேரங்கள்ல அரசியல் அரங்குல ஓல்டு ஸ்கீம்ஸ்க்கு புது பேர் விட்டு உள்ள விடுவாங்க. கடைசியில பார்த்தா அது ஓல்டு ஸ்கீம் தான். அதை மாதிரி இவங்க பழைய சர்வேக்கு ஒரு புது பேர் விட்டு உள்ள விட்டாங்க, அது எக்ஸ்போஸ் ஆகி போச்சு. ஆனா அப்ப ஏன் அப்படி செய்யறாங்கன்னா அந்த பதற்றம். ராகுல் காந்தி வயநாட்டுல வேட்புமனு தாக்கல் செய்ய போறாரு. பிரதானமா முஸ்லீம் லீக் கொடி பயங்கரமா பறந்துட்டு இருந்தது, பச்சை கலரா இருந்துச்சு. அந்த படங்களை எல்லாம் எடுத்து போட்டு வீடியோக்களை எல்லாம் எடுத்து போட்டு பிஜேபி நார்த் இந்தியா பூரா வந்து இது என்ன பாகிஸ்தான்ல வேட்புமனு தாக்கல் செய்ய போறாரா அப்படி இப்படின்னு கேள்வி கேட்டு ஒரு பெரிய பிரிவினையை ஏற்படுத்தினாங்க. இந்த தடவை அவங்க கிளவரா ஒரு முடிவெடுத்து எந்த கொடியும் வேண்டாம், காங்கிரஸ் கொடி உட்பட கொடியே இல்லாம ஒரு பெரிய தலைவர் போய் வேட்புமனு தாக்கல் செஞ்ச அந்த ஊர்வல படம் இப்பதான் பாக்குறோம்.
வணக்கம். இது தமிழ்குரலின் மெய்ப்பட பேச. இன்றைய சிறப்பு விருந்தினர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன், எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க? ரொம்ப சிறப்பா போயிட்டு இருக்குங்க சார். சார், நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஓபிஎஸ் உட்பட பலரையும் ஆதரித்து பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்கிற அந்த நிலையில் பயணம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் அவர் இன்றைக்கு வட மாநிலங்கள்ல பிரச்சாரம் செய்கிறார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் இருக்கிறது. என்ன காரணம் இப்படி புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு சார்?
தினகரன் பத்திரிகையில் மட்டும் செய்தி போட்டிருக்கிறார்கள், உத்தரப்பிரதேசத்தில் பின்னடைவு அப்படியான தகவல்கள் வந்து உளவுத்துறையால் தரப்பட்டிருக்கின்றன, எனவே வந்து அமித்ஷா அவர்கள் அங்கு விரைந்திருக்கிறார் என்று. காரணம் உடல்நலம் சரியில்லை என்பது பொருத்தமாக தெரியவில்லை. காரணம் நேற்று அவர் பிரச்சாரத்தில் இருந்தார், இன்றைக்கும் அங்கு பிரச்சாரத்தில் இருக்கிறார். வெளிப்படையாக சொல்கிற காரணம் உடல்நிலை சரியில்லை என்பது. ஆனால் அது சரியல்ல என்பது அந்த காரணம் பொருத்தமாக எனக்கு தெரியவில்லை. பொதுவாக எலெக்ஷன் கேம்பெயின் என்பது ரொம்ப டிடிஎஸ் தான், அது யாரா இருந்தாலும் சரிதான், எல்லா தலைவர்களுக்கும் ரொம்ப கஷ்டம்தான்.
ஆனால் இந்த மாதிரியான மிக முக்கியமான எலெக்ஷன்ல அந்த உடல் கோளாறெல்லாம் பொருட்படுத்தாம தான் தலைவர்கள் வருவாங்க. அதுவும் குறிப்பாக வந்து தமிழ்நாட்டில் பிஜேபி கூட்டணி இல்லாம தனித்து கால் பதிக்க வேண்டும் என்று அவர்கள் கூறி வருகிறார்கள். ரெண்டாவது இடம் எங்களுக்கு தான் சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது பெரிய தலைவரோட ஒரு கேம்பெயின் முதல் முதல்ல கேன்சல் ஆகுறதுங்கிறது கொஞ்சம் வீக்னஸ் தான். அது போக உத்தரப்பிரதேசத்துல பின்னடைவு என்பது எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விஷயம்தான். போன தடவை 61 சீட்டு, கண்டிப்பா இந்த தடவை அந்த இலக்கு அவங்களால போக முடியாது. அப்போ மீண்டும் உத்தரப்பிரதேசத்துல என்ன பிரச்சாரம் மோடி அவர்கள் பண்றாருன்னு பார்த்தா, பூத் கமிட்டியை ஸ்ட்ரென்தன் பண்ணுங்க, பூத் கமிட்டி தான் தேர்தல் வெற்றிக்கு அச்சா. அது ரொம்ப பழைய பால பாடங்க, அது பூத் கமிட்டி தான் தேர்தல் வெற்றிக்கு அச்சாணி. போன முறை பூத் கமிட்டி சிறப்பு டார்கெட்டை விட இந்த வாட்டி அதிகமா வாங்கணும் அப்படின்னு நமோ ஆப் மூலமா பேசுறாரு. நமோ ஆப் மூலமா பூத்து லெவல்ல இருக்கிற ஏஜென்ட்கள்கிட்ட அவர் பேசுறாரு. அப்படின்னா பூத் கமிட்டி இன்னமும் அங்க பலவீனமா இருக்கிறதா தான் பொருள். ஏன்னா அந்த சமாஜ்வாதி காங்கிரஸ் கூட்டணி இடைத்தேர்தல்கள்ல பெரிய வெற்றி பெற்றிருக்கு. இடைத்தேர்தல் வந்து ரொம்ப நமக்கே தெரியும், ஆளுங்கட்சியை தோக்கடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி வேலை பார்ப்பாங்க. ஆனால் உத்தரப்பிரதேச மாநில முதலமைச்சர் யோகி அவர் தலைமையில எல்லா அமைச்சர்களும் போயுமே அந்த இடைத்தேர்தல் தோல்வியில முடிஞ்சிருக்கும் போது அது பிஜேபிக்கு ஷாக்கா தான் இருக்கும். இன்னொரு காரணம், அந்த இடைத்தேர்தலில் என்ன கூட்டணி காம்பினேஷனோ அதே காம்பினேஷன் தான் இப்பவும். எனவே உத்தரப்பிரதேசத்தையும் பீகாரையும் கைவிட்டுறக்கூடாது, அது வந்து முதலுக்கே ஆபத்தாச்சே, அதனால தமிழ்நாடு பரவாயில்ல, இவங்க ஒன்றும் பெருசா ஜெயிக்க போறது இல்லைங்கிற ஒரு முடிவுக்கு வந்து விட்டார்களான்னு தெரியல. பட் நாளைக்கே அமித்ஷா வரப்போறதா சொல்றாங்க, வராறான்னு நமக்கு தெரியல.
அதுல அந்த இடைத்தேர்தல் கேண்டிடேட் சமாஜ்வாதியில இருந்து ரிசைன் பண்ணிட்டு பிஜேபிக்கு போனவர், அவர் தோல்வி அடைந்தார்.
சமாஜ்வாதியிலிருந்து ரிசைன் பண்ணிட்டு பிஜேபிக்கு போனவர்.
கண்டிப்பாக சார். இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது நேற்றைக்கு இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஒரு விரிவான புலனாய்வு கட்டுரையிட்டிருக்கிறார்கள். ஒரு 25 பேர் பாஜகவுக்கு போன பிறகு வழக்கு முடித்து வைக்கப்பட்டு கோல்டு ஸ்டோரேஜுக்கு போடப்பட்ட லிஸ்ட். அதுல ரொம்ப அதிகமாக மகாராஷ்டிரா இவ்வளவு செஞ்சு 2 பேர் கட்சியை உடைச்சி கட்சிக்கு சின்னம் வாங்கி கொடுத்து சீட்டை முடிவு பண்றதுல பெரும் பிரச்சனையாக பாஜகவுக்கு வந்திருக்கிறது மகாராஷ்டிரா. எப்படி பாக்குறீங்க சார் இது?
மகாராஷ்டிரா பாஜகவுக்கு ரொம்ப பெரிய பின்னடைவு தருங்க. என்ன காரணம்னா, இது எல்லாம் போக கடைசியில வந்து எம்என்எஸ் இழுக்கிறாங்க உள்ள. எம்என்எஸ் இழுக்கும் போதான ப்ராப்ளம் என்னன்னா, அந்த Marathi vote bank, BJP vote பேங்கே நான் மராத்தி ஓட் பேங்கு. அப்ப மராத்தி ஓட் பேங்குக்காக ஒருவரை வந்து உள்ள இழுக்கும் போது எக்ஸிஸ்டிங் மராத்தி பேஸ்ட் பீப்புள், உதாரணமா ஏக்நாத் ஷிண்டே, இவங்களுக்கு அது பெரிய இப்போ அரசியல் ரீதியான பாதிப்பு கொடுக்கும். அப்ப அவங்க அதை விரும்பல. அதாவது பாரதிய ஜனதா முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு உட்கட்சி குழப்பத்துல சிக்கி தவிக்குது. மகாராஷ்டிரான்னு மட்டும் இல்ல, அதாவது ஒரிஜினல் பாம்பே ஸ்டேட்ல இருந்து பிரிஞ்சு போனதுதான் குஜராத்துங்க.
இதே இது அங்கேயும் உண்டு. குஜராத்ல வந்து உட்கட்சி குழப்பம் ரொம்ப அதிகரிச்சிருக்குன்னு தான் வந்து பத்திரிகை செய்திகள் கூறுகின்றன. வழக்கமா வந்து பிஜேபியில ஒரு அதிருப்தி இருந்தாலும் வெளிக்காட்டிக்காம வேலை செய்வாங்க. ஆனா இந்த முறை வந்து அதிருப்தியை வெளிக்காட்டுறாங்க, ரொம்ப கடுமையா வெளிக்காட்டுறாங்க. ஒரு கேண்டிடேட்டே வந்து பேச தெரியாம பேசுறாரு. அதாவது தலித் வர்சஸ் ராஜ்புட்டுங்கிற ஒரு பெரிய கான்ட்ரவர்சியை கிளப்பி வெள்ளைக்காரங்களுக்கு வந்து அடிபணிஞ்சவங்க ராஜபுத்திரர்கள், தங்கள் இல்லத்து பெண்களை திருமணம் செய்து கொடுத்தார்கள், வெள்ளைக்காரர்களோடு ஒன்றாக உணவு உண்டார்கள்ங்கிற ரீதியில தேர்தல் நேரத்துல ஒருத்தர் பேசுறாருங்க. அது மிகப்பெரிய கோபத்தை அங்க வந்து கிரியேட் பண்ணுது. அதுவும் அவர் வேற்று சமுதாயத்தை சேர்ந்தவர். இப்படி பேச தெரியாம பேசுறதுக்கு முக்கிய காரணங்கள் வந்து அந்த கட்சிக்குள்ள இருக்கிற ஒருங்கிணைப்பு ரொம்ப லேக்கிங். மோடிக்காக எல்லாரும் ஒன்று சேருங்க ஒன்று சேருங்கன்னு சொன்னாலும் அந்த மோடிங்கிற அந்த சென்ட்ரல் ஃபிகருக்கு இருக்கிற எதிர்ப்பும் வந்து அதுக்கு வழிவகுக்கும். காங்கிரஸ் ஆம் ஆத்மி பார்ட்டியோட கூட்டணியில ஒரு சில இடங்கள் பிஜேபிக்கு லூஸ் ஆனா நான் ஆச்சரியப்பட மாட்டோம் அப்படிதான் சொல்றாங்க அங்க இருந்து. அதாவது நீங்க பாம்பே குஜராத் ரெண்டையும் ஒரே பிளாக்கா தான் எடுத்து பார்க்கணும். ஏன்னா இப்போ எப்படி வந்து இங்க நம்ம மெட்ராஸ் ப்ராவின்ஸ்ல இருந்து தமிழ்நாடு ஆந்திராலாம் தனித்தனியா பிரியும் போது நமக்கும் ஆந்திரா அரசியலுக்கும் பல ஒற்றுமைகள் நீங்க பார்க்கலாம் எப்போதுமே. அது எம்ஜிஆர் என்டிஆர் அந்த ஒரு ஒப்பீடாக இருந்தாலும் சரி, பல ஒற்றுமைகள் எப்போதுமே இருக்கும். நமக்கும் கேரள அரசியலுக்கும் பல ஒற்றுமைகள் இருக்கும். அதே மாதிரி அங்கேயும் வந்து பாம்பே அரசியலுக்கும், அதாவது மகாராஷ்டிரா அரசியலுக்கும் குஜராத் அரசியலுக்கும் பல ஒற்றுமைகள் இருக்கு. மகாராஷ்டிராவிலையும் பாரதிய ஜனதாவுக்கு மிகப்பெரிய உட்கட்சி குழப்பம் இருக்கு, கேண்டிடேட் வைஸ் அதிருப்தி இருக்கு. குஜராத்லயும் அதே அதிருப்தி இருக்கு. அப்ப அந்த பிளாக்ல போன தடவை பாரதிய ஜனதா சிவசேனா கூட்டணியோட ஜெயிச்ச ஏரியா அது. ஸோ கிட்டத்தட்ட 48, ஒரு கிட்டத்தட்ட 70 சீட்டு, 70 சீட்ல வந்து 60 சீட்டுக்கு மேல வந்து பாரதிய ஜனதா, குஜராத் 100%. ஆனா இந்த தடவை அதுல வந்து குறையும். போன தடவை வந்து அவங்க எடுத்த 60 62 இடங்கள்ல இந்த தடவை வந்து அவங்களுக்கு வந்து குறைந்தபட்சம் ஒரு 20வது லாஸ் வரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பிஜேபிக்கு ஏற்படுற லாஸ்ங்கிறது நான் பிஜேபி அணிக்கு கெயின். அப்போ சவுத்து மகாராஷ்டிராலாம் சேர்த்தாலே வந்து குறைந்தபட்சம் வந்து 175 தொகுதி நான் பிஜேபி அணிக்கு போகுது. அதாவது ஜார்க்கண்ட்ல இருந்து நீங்க மகாராஷ்டிரா ஜார்க்கண்ட் கீழே டவுன் சவுத் வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா நான் பிஜேபி அணிக்கான வாய்ப்பு மிக அதிகம். அப்போ இங்க லோக்கலா சவுத் ஏரியால ஒரு 160 சீட் ஜெயிச்சா, நார்த் ஏரியால ஒரு 100 120 ஜெயிச்சாலே அவங்க அந்த 280 டச் பண்ணிடுவாங்க. இது வந்து ஒரு பொது கருத்தாக நிலவுது. என்னோட வட இந்திய நண்பர்கள் இப்படிதான் சொல்றாங்க.
கண்டிப்பா சார். ஏன்னா mood of the nation December ஜனவரியில எடுக்கப்பட்ட போலே மகாராஷ்டிரால ஒரு எட்ஜ் இந்தியா கூட்டணிக்கு தான் கொடுத்திருந்தாங்க அவங்க அந்த காலகட்டத்திலேயே. பட் இப்ப எலெக்ஷன் நோட்டிபிகேஷன் வந்த பிறகு போல்ஸ் விடலாமா சார்? சில ரீடெலிகாஸ்ட் எல்லாம் போடுவது எப்படி பாக்க?
கூடாது. இன்னைக்கு கூட அதை மீண்டும் தேர்தல் ஆணையர், இங்க தமிழ்நாடு தேர்தல் ஆணையர் வலியுறுத்தி சொல்லியிருக்காரு. அதாவது இதை பார்த்துட்டு தான் சொல்றாருன்னு நான் நினைக்கிறேன். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சர்வேக்களுக்கு நிறைய கட்டுப்பாடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாடு தேர்தல் முடியும் போது, ஃபர்ஸ்ட் லெக் முடியும் போது எக்ஸிட் போல்லாம் யாரும் எடுக்க கூட கூடாது, வெளியிட முடியாது. அதே மாதிரி பல்வேறு கருத்து கணிப்புகளை வெளியிடுவதற்கு, தேர்தல் அட்டவணைக்கு பிறகு வெளியிடுவதற்கு தடைகள் இருக்கின்றன அப்படின்னு மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்திருக்காரு. 2 வருஷம் சிறை, அதுக்கு 2 வருஷம் சிறைங்கிறத அவர் மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்தியிருக்காரு. இன்னும் சொல்லப்போனா அந்த mood of the nation survey அவங்க சொன்னாங்களே தவிர அதை வேற பத்திரிகைகள்லாம் கேரி அவுட் பண்ணல. அவங்க அது இந்த ஒரு பிரச்சனையில தான் அவங்க கேரி அவுட் பண்ணல. அதாவது மீண்டும் ஒரு முறை பாரதிய ஜனதா பதற்றத்தின் காரணமாக பழைய சர்வே எடுத்து போடுறாங்க. சில நேரங்கள்ல அரசியல் அரங்குல ஓல்டு ஸ்கீம்ஸ்க்கு புது பேர் விட்டு உள்ள விடுவாங்க. கடைசியில பார்த்தா அது ஓல்டு ஸ்கீம் தான். அதை மாதிரி இவங்க பழைய சர்வேக்கு ஒரு புது பேர் விட்டு உள்ள விட்டாங்க, அது எக்ஸ்போஸ் ஆகி போச்சு. ஆனா அப்ப ஏன் அப்படி செய்யறாங்கன்னா அந்த பதற்றம். போன தடவை காங்கிரஸ் செஞ்ச பல தவறுகளை இந்த தடவை செய்யல. உண்மையில்லைங்க, ராகுல் காந்தி வயநாட்டுல வேட்புமனு தாக்கல் செய்ய போறாரு. போன தடவை என்னாச்சுன்னா அதுல வந்து எல்லா கட்சி கொடி, பிரதானமா முஸ்லீம் லீக் கொடி பயங்கரமா பறந்துட்டு இருந்தது, பச்சை கலரா இருந்துச்சு. அந்த படங்களை எல்லாம் எடுத்து போட்டு, வீடியோக்களை எல்லாம் எடுத்து போட்டு பிஜேபி நார்த் இந்தியா பூரா வந்து இது என்ன பாகிஸ்தான்ல வேட்புமனு தாக்கல் செய்ய போறாரா அப்படி இப்படின்னு கேள்வி கேட்டு ஒரு பெரிய பிரிவினையை ஏற்படுத்தினாங்க. இந்த தடவை அவங்க கிளவரா ஒரு முடிவெடுத்து எந்த கொடியும் வேண்டாம், காங்கிரஸ் கொடி உட்பட கொடியே இல்லாம ஒரு பெரிய தலைவர் போய் வேட்புமனு தாக்கல் செஞ்ச அந்த ஊர்வல படம் இப்பதான் பாக்குறோம். ஆனா அது ஒரு கிளவர் டிசிஷன் தான். முன்னாடி எல்லாம் காங்கிரஸ் வந்து இந்த மாதிரியான ஒரு கிளவர்னஸ், பொலிட்டிக்கல் இது ஒரு வகையில கன்னிங்னஸும் கூட, இந்த பொலிட்டிக்கல் இதுக்குள்ள வராது, இப்படியான வியூகம் வகுக்க மாட்டாங்க அவங்க, பழைய ரூட்லேயே தான் போயிட்டே இருப்பாங்க. பட் இந்த தடவை அது ஒரு நல்ல சேஞ்சுன்னு நான் நினைச்சேன். காரணம் இது வந்து ஆல் இந்தியாவில் இப்ப திருப்பி ராமர் கோயில எடுத்து யூபியில பேசுறாங்கல்ல பிஜேபி. நேற்று பூரா வந்து மீண்டும் என்ன சாதனைகள் அப்படின்னா, ஒன்று ராமர் கோயில், ரெண்டாவது 370 ரத்து, மூணாவது முத்தலாக்கு, நாலாவது கோவிடுக்கு வந்து இலவச ஊசி போட்டது. எந்த கவர்மெண்ட்டுமே செய்யலன்றாரு. கோவிடே வந்து இப்பதான் வந்துச்சு, வேற கவர்மெண்ட் எப்படி செய்ய முடியும்? அதுக்கு வாய்ப்பு கிடையாது. முத்தலாக் பிரச்சனையும் இப்பதான் வந்துச்சு. 370 ரத்தே பண்ணக்கூடாதுங்கிறதா எல்லா அரசாங்கத்தோட நிலைப்பாடு. அப்புறம் எப்படி இன்னொரு கவர்மெண்ட் அதை செய்ய முடியும்? அப்ப இவங்க சாதனைன்னு சொல்ற எல்லாமே இப்போ இன்னும் சொல்ல போனாங்க, ராமர் கோயில் தீர்ப்பு முதல் தீர்ப்பு எப்போ வந்துச்சு? மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல வந்த தீர்ப்பு. அதுல வந்து மூணா பிரிச்சாங்க நிலத்தை, சர்ச்சைக்குரிய நிலத்தை. தரப்பு அந்த 3 தரப்புமே அதை விரும்பல. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும்போது ரெண்டா பிரிஞ்சது, இவ்வளவுதானே தவிர முழுக்க முழுக்க அது பிஜேபி சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புல ராமர் கோயில் வந்துச்சு, அது எப்படி பிஜேபியோட சாதனையா மாறும்னு எனக்கு புரியல.
இன்னும் சொல்ல போனால் முதல் முதல்ல வந்து சர்ச்சைக்குரிய இடத்துல கதவுகளை திறந்து விட்டது ராஜீவ்காந்தி காலத்துல. இது ரொம்ப காலமா நடந்துட்டு இருக்கிற ஒரு பிரச்சனைங்க. எந்த கவர்மெண்ட்டும் இதுக்கு கிரெடிட் எடுக்க முடியாது. அப்படி எடுக்கும் போது தான் இது வந்து பிஜேபி மேட்டரா மாறுது. சரி, ராம் வந்து எப்படி பிஜேபிக்கு சொந்தமானவரா இருப்பாரு? ராமர் வந்து இந்தியாவோட ஒரு பொதுவான நம்பிக்கைங்க, தொன்மம். அப்போ அந்த தொன்மத்துக்கெல்லாம் ஒருத்தர் வந்து உரிமை கொண்டாட ஆரம்பிச்சா அது எவ்வளவு மோசம். ஆனா இப்ப மீண்டும் அந்த உரிமை கொண்டாடுறாரு. என்னோட சாதனைன்னு அவர் இதைதான் சொல்றாரு, வேற எந்த சாதனையும் சொல்ல. ஏன்னா சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு டாலர் மதிப்பு என்ன, தங்கத்தோட விலை என்ன, பெட்ரோல் டீசல் விலை என்ன, ஜெனரல் விலைவாசி எவ்வளவு ஏறி இருக்கு, வேலையின்மை எவ்வளவு அதிகரிச்சிருக்கு, 2 கோடி பேருக்கு வேலை அப்படிங்கிறதான அவங்களோட முதல் வாக்குறுதி. அப்படின்னா ஒரு சாதனையா என்ன சொல்லணும்? இத்தனை பேருக்கு இவ்வளவு இந்த இந்த இடத்துல வேலை கொடுத்துருக்கேன்னு சொல்லணும்ல. ஆனா நான் ராமர் கோயில் திறந்து வச்சேன்னு சொல்றதுதான் அவர் சாதனையா இன்னமும் மோடி சொல்றாருன்னா ஒரு பெரிய பதற்றம் இருக்கு அப்படின்னு தான் நான் உணர்றேன்.
கண்டிப்பாக சார். ஏன்னா இந்த பக்கம் எதிர்கட்சிகள் மேட்ச் பிக்சிங் அப்படிங்கிற வார்த்தையை பிரதமரை நோக்கி வைத்திருந்தார்கள். அதனுடைய நீட்சியாக விவிபேட்டை 100% எண்ணணும் என்பது போன்ற ஒரு வழக்கு உச்சநீதிமன்றம் போயிருக்கிறது. இன்னைக்கு இன்னொரு வழக்கும் அதே போல போயிருக்கு. திமுக இங்க உயர்நீதிமன்றத்தை அணுகி இருக்கிறார்கள். பல இடங்கள்ல நகருது. பட் அந்த லீகல் ஃப்ரண்ட்ல அந்த கிரெடிபிலிட்டியை வாக்காளர்களுக்கு உறுதி செய்யக்கூடிய இடம், அதை எப்படி பாக்குறீங்க சார்? அடுத்த கட்டமா எப்படி போகும்?
பொதுவாகவே வந்துங்க வழக்கறிஞராக எங்களுக்கு கற்றுத்தரப்பட்ட பாடம் என்னன்னா, நீதி என்பது வழங்கப்படுவதல்ல, வழங்கப்படுவதாக அனைவராலும் உணரப்படுவது. Justice appears to have been done. சாமானிய உணரணும், எனக்கு நீதி கிடைச்சதுங்கன்னு. இல்ல இன்னொரு வழக்கு, பொது வழக்கு, அதுல சரியான நீதி வழங்கப்பட்டதுன்னு ஒரு சாமானியம் உணரணும். அதே மாதிரிதான் தேர்தலும். எந்த முறைகேடும் இல்லாம ரொம்ப சுதந்திரமா நடந்த தேர்தல் அப்படின்னு யாரு உணரணும்? எல்லா வாக்காளர்களும் உணரணும். அப்படி உணர்றாங்களா? இப்போ எப்படி உணர முடியும்? நீங்க எல்லாத்தையும் தூக்கி உள்ள வச்சுட்டு நீங்க மட்டுமே வந்து ஃபுட்பால் மேட்ச்ல மேட்ச் பிக்சிங் கூட கிடையாது, சோலோ மேட்ச். கிரவுண்ட் இருக்குங்க, பால் இருக்குங்க, ஒரே ஒரு டீம் தான் ஆடிட்டே இருக்கு, மாத்தி மாத்தி அது கோல் போட்டுக்கிட்டே இருக்கு. அப்படிதானே இது உணருது. ஒரு சாதாரண கைதுங்க, அது வந்து இப்போ ஒன்றும் அவசரமா எதுவுமே இல்லை, பெரிய வன்குற்றம் நடக்கல, 2 வருஷமா நீங்க விசாரிச்சுட்டு இருக்கீங்க. அப்ப தேர்தல் நேரத்துல கைது பண்ணும்போது கேள்வி கேட்க மாட்டாங்களா? இல்ல இல்ல இடி தான் வந்து ரொம்ப நடுநிலையோடு நடந்துக்குதுன்னா எல்லா ஆங்கில பத்திரிகை தலையங்கமும் இடி நடுநிலையோட நடந்துக்கலான்னு தானே சொல்றாங்க. 2000 அது இடியோட நோக்கமே வந்து சர்வதேச அளவுல செயல்படுறது, பிஎம்எல்ஏயோட நோக்கமே சர்வதேச சட்டத்துல ஒண்ணு. அப்படி இருக்கிற சட்டத்தை நீங்க வந்து உள்ளூர் அளவுல பிற சட்டங்கள் மூலமாக தண்டிக்கப்படக்கூடிய குற்றங்களுக்கு பயன்படுத்தும் போது, அதுவும் தேர்தல் நேரத்துல பயன்படுத்தி எதிர்கட்சியெல்லாம் உள்ள தூக்கி வைக்கும் போது இந்த சந்தேகம் வரத்தான் செய்யும். எப்படி வராம இருக்கும்? அப்போ மேட்ச் பிக்சிங் அதுல இவிஎம் விவிபேட் அப்படிங்கிற ஒரு சினோரியா வருது. சுப்ரீம் கோர்ட் நீங்க என்ன சொல்லுது? ரைட்டுங்க, நான் வந்து தேர்தல் வாக்குப்பதிவுக்கு முன்னாடியே இதை எடுத்து விசாரிக்கிறோம்னு சொல்லுது. இப்போ என்ன கொஸ்டின்? விவிபேட்டை வந்து பயன்படுத்தும் போது 100% எண்ணணுங்கிறது பிரேயரு. 100% எண்ண முடியுமானா உண்மையிலே முடியாது. என்ன காரணம்னா, அப்போ வாக்கு சீட்டு போடுறதுக்கு சமம் தான் அது. பட்டனை அழுத்தி சீட்டு விழுது, இன்ஸ்டன்ட் வந்து வாக்கு சீட்டுல முத்திரை போட்டு மடிச்சு உள்ள போடுவோம். 100% எண்ணணும். இப்போ விவிபேட்லயும் அதே மாதிரி 100% எண்ணணும்னா முடியாது. ஆனா இப்ப இருக்கிற நாம தளர்த்தலாம். இப்போ ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு 5 மாதிரியா தான் எண்றாங்க, அதை வந்து கூட்டலாம். சுப்ரீம் கோர்ட் அப்படியான ஒரு ஆணையை பிறப்பிக்கலாம். அப்புறம் இவங்க திமுக தரப்பு சொல்ற விவிபேட்டோட அந்த இணைப்பு வரிசை, ஓட்டுப்பதிவு எந்திரம், விவிபேட்டு, கண்ட்ரோல் யூனிட் அப்படி இணைக்கக்கூடாது. அப்போனா அது technical matter. Supreme court high court எப்படி எடுத்துக்க போகுதுன்னு தெரியல, சுப்ரீம் கோர்ட்டு தான் மேட்டர் போகணும்னு நான் நினைக்கிறேன். இன்னொன்னு, வாக்குப்பதிவு எந்திரத்துல மிஷின் கோடை மாத்தி இருக்கிறாங்க, அதனாலதான் வாக்குப்பதிவு எந்திரத்துல வந்து தப்பு வருதுங்கிறது ஒரு வாதம். வாக்குப்பதிவு எந்திரம் ஸ்டாண்ட் அலோன் யூனிட். 89ல முதல் முதல்ல இதுக்கு டெமோ காட்டும் போது புதுடெல்லி தேர்தல் கமிஷன்ல டெமோ பார்த்தவங்கள நானும் ஒருத்தங்க. ரொம்ப எனக்கு ஆச்சரியமாகவும் வியப்பாகவும் இருந்து மகிழ்ச்சியாக கூட இருந்துச்சு. வாக்குப்பதிவு எந்திரம் ஸ்டாண்ட் அலோன், வெளியில இருந்து ஹேக் பண்ண முடியாது. ஆனா வாக்குப்பதிவு எந்திரத்தோட மிஷின் கோடையே மாத்தலாமான்னா அதுக்கு பாசிபிலிட்டி இருக்கு. என்ன காரணம்னா, வாக்குப்பதிவு எந்திரம் தயாரிக்கிற கம்பெனிகள் எல்லாத்துலயும் பிஜேபியை வந்து பிஜேபி காரங்களை அங்க இயக்குநர்களா போட்டு வச்சிருக்காங்க. அப்ப மிஷின் கோடு மாத்தின எந்திரங்கள் ஒரு 50% இருக்கு, 20% இருக்கு. அப்ப அதை எந்தெந்த தொகுதிகளுக்கு அனுப்பலாம், வீக்கா இருக்கிற தொகுதிக்கு அனுப்பலாமா, இப்படியான ஒரு சாத்தியக்கூறு அதுல இருக்கு. இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்படி செய்யறாங்களான்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா அப்படியான சந்தேகம் வந்துருச்சு. அப்ப சந்தேகத்தை நிவர்த்தி செய்ய வேண்டியது யாரோட கடமை? தேர்தல் ஆணையத்தோட கடமை. அவங்க செய்ய மறுக்கிறாங்க. ஸோ சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேட்டர் போகுது. இதை தீர்க்கிற முறை என்ன? இப்ப நம்ம மார்க் போல் நடத்துறோம். முதல்ல ஒரு 50 ஓட்டை பதிவு பண்ணி பார்த்து எந்த பட்டன் அழுத்தினா கரெக்டா விழுதா அப்படின்னு செக் பண்ணி எல்லாரும் கையெழுத்து போட்ட பிறகு திருப்பி அதை அழிச்சிட்டு முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறோம். இந்த 50 ஓட்டை கூட்டலாம். ஏன்னா வாக்குப்பதிவு எந்திரத்துல மிஷின் கோடு மாத்தி இருந்தா இந்நேரம் மாத்தி முடிச்சிருக்கணும். ஃபர்ஸ்ட் ஃபேஸ் போற வாக்குப்பதிவு எந்திரம்லாம் போய் சேர்ந்தாச்சு, செகண்ட் ஃபேஸ்லாம் மூவ்மெண்ட்ல இருக்கு. அப்படின்னா 50 ஓட்டுக்கு மேல மாத்து, இல்ல 100 ஓட்டுக்கு மேல மாத்துங்கிற மாதிரி தானே மிஷின் கோடை மாத்திருக்க முடியும். முதல் 50 ஓட்டுல வந்து கரெக்டா தானே இருக்கும்.
இருக்கும்.
அப்படி இல்லைன்னா தான் அப்பவுமே வந்து வாக்குப்பதிவு எந்திரம் தப்புன்னு சொல்லிடுவாங்களே. அப்படின்னா அதை வந்து 200ஆவோ 250ஆவோ மாத்தலாம். ஏன்னா மார்க் போல்ல வந்து நம்பரை கூட்டுறதுனால தேர்தல் வாக்குப்பதிவுல எந்த கோளாறுமே வராது.
வராது.
மார்க் போல் நடத்துற நேரத்தை அதிகரிக்க வேண்டியதானே, வேற என்ன இருக்கு அதுல? ரொம்ப சிம்பிள் தானே. அரை மணி நேரத்தை கூட்டினா தீர்ந்து போச்சு.
இப்படியான ஒரு முடிவை நோக்கி இது போகலாம். இப்படி பலகட்ட தீர்வுகள் இதுல சாத்தியம் தான் நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக சார், ஒரு விரிவான உரையாடல். மதர் ஆஃப் டெமோக்ரஸி அப்படின்னு உலகம் முழுக்க இன்னைக்கு போற்றினாலும் அல்லது அப்படி ஒரு பெர்ஸ்பெக்டிவ் நமக்கு இருந்தாலும் கூட சர்வதேச நாடுகள்ல பத்திரிகைகள், தலையங்கங்கள் கொஞ்சம் கன்சர்னை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கு. We are been in the limelight for a wrong reason என்பது உண்மையிலேயே வேதனைக்குரிய ஒரு விஷயம். பட் அதை எதை நோக்கி மாற்ற வேண்டும், எல்லாருக்குமான கூட்டு பொறுப்பு, அதை எந்த அளவுக்கு சிறப்பா பேலன்ஸ்டா ஃபேரா நடக்கணும் அப்படின்னு பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.